நேயர்களுக்கு வணக்கம். துங்க பரிவர்த்தனை யோகம் இது சாதாரண பரிவர்த்தனை யோகத்திற்கு வேறுபட்ட ஒன்று. துங்க பரிவர்த்தனை யோகம். இந்த யோகம் ஒரு சுபயோகம். இந்த துங்க பரிவர்த்தனை யோகம் ஜாதகத்தில் எவ்வாறான கிரக அமைப்புகளை ஜாதகர்கள் பெற்றிருந்தால் இது சுபபலனை தரும் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இது மிக சிறிய வீடியோ. இதை நீங்கள் முழுமையாக பார்த்து அதன் விளக்கத்தையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். துங்க பரிவர்த்தனை யோகம் என்பது இரண்டு உச்ச ராசிகளிலே கிரகங்கள் பரிவர்த்தனை பெறுவது. அது எவ்வாறு என்பதை ஒரு உதாரணத்தோடு உங்களுக்கு விளக்கினால் நீங்கள் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிந்து அதை விளக்குகிறேன். உதாரணமாக துங்க பரிவர்த்தனை யோக அமைப்பை குறிப்பிடுகிறேன். செவ்வாய் மீன ராசியிலே, குரு வீடான மீன ராசியிலே அமைகிறார். சுக்கிரன் மகர ராசியிலே, சனியுடைய மகர ராசியிலே அமையும் ஒரு நிலையை பெறுகிறார். இவ்வாறான ஒரு அமைப்பை உடைய ஒரு ஜாதகம் துங்க பரிவர்த்தனை யோக ஜாதகம். அதாவது மீன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், மீன ராசியிலே சுக்கிரன் உச்சமாகும் ஒரு ராசி. அதே போல சுக்கிரன் இருக்கக்கூடிய மகர ராசி செவ்வாய் உச்சமாகும் ஒரு ராசி. ஆக இந்த இரண்டு கிரகங்களும் தங்களது உச்ச வீடுகளை பரிவர்த்தனை செய்து கொள்கிறார். இவ்வாறான ஒரு அமைப்பு தான் துங்க பரிவர்த்தனை என்று ஜோதிட சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த துங்க பரிவர்த்தனை யோகத்திற்கு ஏதாவது இந்த இரு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் சுப சம்பந்தம் பெற வேண்டும். சுப சம்பந்தம் என்பது ஏதாவது ஒரு கிரகம் சுப ராசியில் அமைய வேண்டும். இரண்டு ராசிகளும் அவ்வாறு அமைய வேண்டும் என்பது கிடையாது.
இந்த இரண்டு உச்ச வீடுகளை பரிவர்த்தனை செய்து கொள்ளும் இரு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் சுபராசியில் இருந்தால் மட்டும்தான் இது துங்க பரிவர்த்தனை யோகம். ஏற்கனவே பரிவர்த்தனை யோகத்தை பற்றி விளக்கி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அது பல நேயர்கள் பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள். அதுபோல இது துங்க பரிவர்த்தனை என்பது ஒரு சிறந்த யோகம். இந்த யோகம் இரு உச்ச ராசிகளுக்கு இடையே ஏற்படுவதால் இந்த இரண்டு உச்ச ராசிகளுக்கும் உடைய பலன்களை அந்தந்த கிரகங்கள் ரொம்ப சிறப்பாக அதிகமான நிலையிலே வழங்கி ஜாதகர்களுக்கு நற்பலன்களை தரும். அவ்வாறான அமைப்பு மிக மிக உயர்ந்த பரிவர்த்தனை அமைப்பு. இதிலே ஒரு சுபகிரகம் ஒரு அசுபகிரகம் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். நான் சொன்ன உதாரணத்திலே செவ்வாய் அசுபகிரகமாக சொல்லப்பட்டிருக்கிறது, சுக்கிரன் சுபகிரகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரண பரிவர்த்தனை யோகத்திலே இரண்டு சுபகிரகங்கள் பரிவர்த்தனை தான் மேன்மையான பலனை தரும். இரண்டு அசுப கிரகங்களின் பரிவர்த்தனை நல்ல பலனை தரும். ஒரு சுபகிரகமும் ஒரு அசுபகிரகமும் பரிவர்த்தனை பெற்றால் அது சைத்தன்ய யோகம், நல்ல பலனை தராது என்பதை நான் ஏற்கனவே விளக்கி இருக்கிறேன். ஆனால் இங்கே செவ்வாயும் சுக்கிரனும் தங்களது உச்ச வீடுகளை மாற்றி துங்க பரிவர்த்தனை யோக அமைப்பை தருகிறார்கள். இவ்வாறான அமைப்பு மிக மிக அதிகமான நற்பலன்களை ஜாதகர்களுக்கு வழங்கும். செவ்வாயினுடைய காரகம் மீன ராசியினுடைய காரகம், சுக்கிரனுடைய காரகம் மகர ராசியினுடைய காரகம். ஆக இவையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரே நேரத்தில் இயங்கும். இவ்வாறான தசாபுத்திகள் வரும்போது ஒன்றுக்கொன்று இயங்கும். சுக்கிரனுடைய தசாபுத்தி காலங்களிலே செவ்வாயும் இயங்குவார். செவ்வாயுடைய தசாபுத்தி காலங்களிலே சுக்கிரனும் இயங்குவார். ஆக இரண்டு கிரகங்களும் ஒன்றை ஒன்று தூண்டி நல்ல பலன்களை ஜாதகர்களுக்கு தரும் என்பதுதான் இந்த துங்க பரிவர்த்தனையின் பலனை பற்றி ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. இரண்டு உச்ச வீடுகள் சம்பந்தப்படுவதால் உச்ச வீட்டு பலன்கள் இரட்டிப்பாக ஜாதகர்களுக்கு கிடைக்கும். இதிலே சுபகிரகம் ஒரு அசுபகிரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஒரு அசுபகிரகம் ஒரு சுப ராசியிலே சம்பந்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்பை அந்தந்த ராசி அதிபதிகள் பார்த்தால் பலன் மிக மிக அதிகமாக, அளவுக்கு அதிகமான பலனை வழங்கி அந்த ஜாதகரை மேனிலைப்படுத்தும். இது ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்பட்ட ஒரு பரிவர்த்தனை. இதை போன்று கிரகங்கள் தங்கள் உச்ச வீடுகளை மாற்றி பரிவர்த்தனை பெறும் அமைப்புதான் துங்க பரிவர்த்தனை. அதிலே கண்டிப்பாக ஒரு வீடு சுப சம்பந்தம் பெற்றிருக்க வேண்டும். இதுதான் நிபந்தனை. கிரகங்களை சுபகிரகம் சுபகிரகம் என்ற பார்வையிலே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இது ஒரு மிக சிறந்த பரிவர்த்தனை. சாதாரண பரிவர்த்தனையை விட இது மேன்மையான பலன்களை தரும். சாதாரண பரிவர்த்தனையிலே இரு சுபகிரகங்களுக்கும் மட்டும், இரண்டு அசுபகிரகங்களுக்கும் மட்டும் ஏற்படும் பரிவர்த்தனை தான் நல்ல பலன்களை தரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த துங்க பரிவர்த்தனை யோகத்தில் இவ்விதமான நிபந்தனைகள் சொல்லப்படவில்லை என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் என் அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எனது நிறைய வீடியோக்கள் வெளியிடப்பட்டு அது யூடியூப்பிலே காண்பிக்கப்படுகிறது. அத்தனையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட கருத்துக்களையும் நேயர்கள் எளிதாக அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவைகளை எல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.